பத்தாண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மொத்தமாக நம்முடைய நாட்டில் வரி செலுத்தக்கூடியவர்கள் ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் பத்தாண்டுகள் இந்த நாட்டினுடைய வளர்ச்சியின் காரணமாக நான்கு கோடியே நாற்பத்தி அஞ்சு லட்சம் பேர் புதுசாக புதியதாக வரி செலுத்தக்கூடியவர்களாக மாறியிருக்கின்றார்கள் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரை யாருக்கு சம்பாதியம் இருக்கிறதோ நீங்கள் வரி செலுத்த வேண்டாம் என்று சொல்லி இருப்பது சாதாரணமான விஷயம் இல்லைங்க சரித்திரம் அது சரித்திரம் காரணம் கோடியே தொண்ணூறு லட்சம் பேரத்தில் ஆறு கோடியே எண்பது லட்சம் பேர் பன்னிரண்டு லட்சம் ரூபாய்க்கு கீழே வருமானம் வைத்திருக்கக்கூடிய நபர்கள் மறுபடியும் தொண்ணூறு லட்சம் பேர் மொத்தமாக வரி செலுத்துறவங்கல்ல ஆறு கோடியே எண்பது லட்சம் பேர் இந்த ஆண்டு வரி செலுத்த மாட்டார்கள் காரணம் அவர்களுக்கு வரி விலக்கு நரேந்திர மோடி அவர்கள் அளித்திருக்கின்றார் இதை இப்படி சொல்லலாம் நாட்டில் மொத்தமா எத்தனை பேர் வரி செலுத்துறாங்களோ அதிலே எண்பத்தி ஏழு சதவீத மக்களுக்கு வரி செலுத்த வேண்டாம் என்று நரேந்திர மோடி அவர்கள் சொல்லி இருக்கின்றார் இதன் மூலமாக மத்திய அரசுக்கு ஏற்படக்கூடிய வரி மூலமாக வேண்டாம் என்று சொன்னதன் காரணமாக எத்தனை வரி வராம இருக்கு போன ஆண்டு கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் வரி வேண்டாம் என்று சொல்லி இருக்கின்றார் நரேந்திர மோடி காரணம் நடுத்தர மக்களுக்கு அன்பு பரிசு கொடுக்க வேண்டும் உழைக்கக்கூடியவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் நடுத்தர குடும்பமாக இருந்து குழந்தை குட்டி எல்லாம் வச்சு மாச மாசம் பட்ஜெட் போட்டு பால் கணக்கு பேப்பர் கணக்கு டிவி கணக்கு ஸ்கூல் கணக்கு பெட்ரோல் கணக்கு அதனையெல்லாம் சம்பாதிச்சு சிறுக சிறுக சேர்த்த ஒரு காசை அந்த ஆண்டு முடியும் பொழுது அரசுக்கு வரியாக கட்டிதான் இந்த நாடு முன்னேறிக் கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் காரணம் உண்மையானவர்களாக இருக்கின்றார்கள் என்பதற்காக எண்பத்தி ஏழு சதவீத மக்கள் ஆறு கோடியே எண்பது லட்சம் பேருக்கு இந்த ஆண்டு பன்னிரண்டு லட்சம் ரூபாய்க்கு கீழே வரி வேண்டாம் தான் இதை நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எப்படி சொல்றாங்கன்னா என்ன பெருசா பண்ணிட்டாரு நூத்தி நாற்பத்தி நாலு கோடி பேர் இந்த ஊரில் இருக்கிறாங்க இந்த நாட்டில் ரெண்டு சதவீத மக்களுக்கு வரி கொடுத்திருக்கிறாங்க வரி கட்ட வேண்டாம் இது சாதனையா அப்படிங்கிறார் முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்களே நீங்க வீட்டுல போய் கடைக்கு போய் பால் பாக்கெட் வாங்கினா உங்களுக்கு அவங்க கஷ்டம் தெரியும் நியூஸ் பேப்பர் வாங்கினா கஷ்டம் தெரியும் நீங்க டிஃபெண்டர் கார்ல மகன் நடத்தக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம் கோடி கோடியாக சம்பாதனை இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கு நடுத்தர மக்களுடைய வழி எப்படி தெரியுமா முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஐயா அவர்களே ஒரே வார்த்தையில கொச்சப்படுத்திட்டு போயிட்டிருக்கேன் ஒரே வார்த்தையில இரண்டு சதவீத மக்கள் பயனடை என்று சொல்வதை விட வரி செலுத்தக்கூடியவர்கள்ல எண்பத்தி ஏழு சதவீத மக்கள் பயனடைகின்றார்கள் இது நடுத்தர மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு எனக்கு தமிழ்நாட்டுல எத்தனை பேர் பயனடைந்து இருக்கிறாங்க இன்னும் முழுமையாக நம்மிடம் அந்த நம்பர் இல்ல அப்படின்னா கூட குறைந்த பட்சம் அறுபது லட்சம் பேர் தமிழ்நாட்டுல மட்டுமே குறைந்த பட்சம் அறுபது லட்சம் பேர் அறுபது லட்சம் பேருக்கு மேல இந்த ஆண்டு மத்திய அரசு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரை வரி செலுத்த வேண்டாம் என்று சொன்னதன் காரணமாக குறைந்தபட்சம் அறுபது லட்சம் பேர் இன்னைக்கு முதலமைச்சர் இதோடு போறார் எங்களுக்கு நீங்க பட்ஜெட்டே கொடுக்கல இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா அஞ்சு முறை பீகார் சொன்னீங்க அதனால இது பேரு பீகார் பட்ஜெட் முதலமைச்சர் அவர்களே பத்தாண்டு ஆண்டு காலம் நீங்க இருந்தீங்க இரண்டாயிரத்தி நான்கு அஞ்சு பட்ஜெட்ல தமிழ்நாடு என்கின்ற வார்த்தைய சொல்லுல இரண்டாயிரத்தி ஐந்து ஆறு தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லுல இரண்டாயிரத்தி ஆறு ஏழு தமிழ்நாடு என்கின்ற வார்த்தைய சொல்லுல இரண்டாயிரத்தி ஏழு எட்டு ஒரே முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தைய சொன்னீங்க ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கி இருந்தீங்க இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுல ஒரு முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினீங்க முன்னூறு கோடி இரண்டாயிரத்தி ஒன்பது பத்து தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லுல இரண்டாயிரத்தி பத்து பதினொன்னு ஒரு முறை தமிழ்நாடு என்று சொன்னீங்க இருநூறு கோடி ஒதுக்குனீங்க இரண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல இரண்டாயிரத்தி பன்னிரண்டு பதிமூணு தமிழ்நாடு என்கிற வார்த்தையை சொல்லுங்க மொத்தமாக பத்தாண்டுகள்ல ஐந்து முறை பட்ஜெட்ல தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை நீங்கள் ஆட்சியில் இருந்து யூபிஏல சொன்னீங்க தமிழ்நாடு என்கின்ற வார்த்தைக்கு மொத்தமாக ஒதுக்கப்பட்ட நிதி எட்டாயிரத்தி ஐம்பத்தி நான்கு கோடி நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பதினோரு பட்ஜெட்ல தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை எங்கேயெல்லாம் பயன்படுத்தி இருக்கின்றோமோ மொத்தமாக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஐந்து கோடி முதலமைச்சர் அவர்கள பத்தாண்டு கால வெறும் தமிழ்நாடுன்னு அஞ்சு முறை சொல்லி எட்டாயிரம் கோடி எங்கே பதினோரு ஆண்டுகள்ல நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடு என்று சொல்லி ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி எங்க எல்லா ஆண்டும் எல்லா பட்ஜெட்ல எல்லா மாநிலத்தினுடைய பெயரையும் சொல்வது கிடையாது என்கின்ற வார்த்தை நம்முடைய பட்ஜெட்ல பயன்படுத்தும் பொழுது ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் கோடி தமிழகத்திற்கு மட்டும் பட்ஜெட்ல ஒதுக்கணும் இன்னைக்கு நம்முடைய மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் சில மாநிலத்திற்கு சில நிதி கொடுப்பாங்க கேட்பாங்க சில இடத்துல கொடுப்பாங்க ஒரு ஒரு ஆண்டும் கூட ஒரு ஒரு மாநிலத்திற்கு ரொட்டேஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி இரண்டு தமிழ்நாட்டு கொடுத்தாங்க ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கோடி நம்ம ஊரு கொடுத்தாங்க போன ஆண்டு ஆந்திரா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி அவங்களுக்கு கொடுத்தாங்க இந்த ஆண்டு பீகாரு கொடுத்திருக்கிறாங்க எல்லா ஆண்டும் ஒரு சில மாநிலத்திற்கு சிறப்பு சலுகைகளோடு கொடுக்கத்தான் போறாங்க அது பட்ஜெட் இல்லைங்க ஐயா பட்ஜெட் ஐம்பது லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் இந்த பட்ஜெட் நாம் தாக்கல் செய்திருப்பது ஐம்பது லட்சம் கோடி